பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தியை முன்னிட்டும் இன்று அவரது நினைவிடத்தில் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் பசும்பொன்னில் டிடிவி தினகரன், செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் கூட்டாக சென்று மரியாதை செலுத்தினர். அப்போது செங்கோட்டையன் நிருபர்களுக்கு பேட்டியளிக்கையில், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவாலும் உருவாக்கப்பட்ட இயக்கம், எங்களை வாழ வைக்கும் புரட்சித் தலைவி அம்மா, நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தான் பயணிக்கிறோம். அதையே தான் இன்றும் செய்கிறோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி புதிய கூட்டணி அமைந்துள்ளதாகவும் அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் தங்கள் பக்கம் இணைவார்கள் என்று பேட்டியளித்தனர். இது தொடர்பாக மதுரையில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்கையில், மூன்று பேரும் செய்தியாளர்களை சந்தித்தது பற்றி கேள்விப்பட்டேன். இதற்காக தானே பல நாட்களாக திட்டமிட்டு வந்தனர். இவர்கள் அதிமுகவில் இருந்த போதே குழி பறித்ததன் விளைவாக தான் தோல்வியை தழுவினோம். இதனால் தான் கடந்த 2021 தேர்தலில் எங்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. 2 நாட்களுக்கு முன்பு ஓபிஎஸ் பேசும்போது என்ன சொன்னார்? திமுக ஆட்சிக்கு வரும் என்றார். உண்மையான அதிமுக தொண்டனின் மனதில் இருந்து இந்த வார்த்தை வராது. எனவே ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் ஆகிய 3 பேரும் திமுகவின் பி டீமாக செயல்பட்டு வருகிறார்கள் என்றார். உடனே ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கினார்கள். அதேபோல் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க என்ன தயக்கம் என்று கேட்கப்பட்டது. அதற்கு எங்களுக்கு தயக்கம் எதுவும் இல்லை, இனிமேல் தானே இருக்கும். ஏற்கனவே கட்சி பதவிகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு விட்டன என்று எடப்பாடி பழனிசாமி பதிலளித்தார். மேலும் பேசுகையில், அதிமுகவை பொறுத்தவரை யார் துரோகம் செய்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதிமுகவில் எத்தனை எட்டப்பர்கள் துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. எங்கள் பக்கம் இருப்பது உண்மையான அதிமுக. எம்ஜிஆர் காலம் முதல் தற்போது வரை எங்களுடன் இருக்கிறார்கள். அந்த மூவர் கூட்டணி என்பது வீணாய் போனது. அதை பற்றி பேசுவதால் என்ன பயன் என்று கேள்வி எழுப்பினார். தென் தமிழகத்தில் அதிமுக பலவீனமாக இருக்கிறது என்றும் நீங்களாக கதை கட்டி பேசி வருகிறீர்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. பயிர் செழித்து வளர வேண்டும் என்றால் களை எடுக்கப்பட வேண்டும். களை எடுக்கப்பட்டு விட்டது. பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆண்டு ஆட்சி அமைக்கும். செங்கோட்டையன் நீக்கப்படுவது தொடர்பாக உடனே எதையும் சொல்லிவிட முடியாது. ஒரு கட்சி எப்படி செயல்படுமோ அப்படி முறைப்படி செயல்படுவோம். முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எனவே இன்று மாலை அல்லது நாளை தினம் அதிமுக தரப்பில் இருந்தும் செங்கோட்டையன் நீக்கம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் மூலம் அதிமுகவில் நிலவி வரும் உட்கட்சி பூசல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.
ஏனெனில் இக்கட்சியில் இருந்து பிரிந்து சென்ற டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் செங்கோட்டையன் கைகோர்த்துள்ளார். தன்னை கட்சியில் இருந்து நீக்குவதற்கு வாய்ப்பிருப்பது தெரிந்தும் இத்தகைய செயலில் செங்கோட்டையன் இறங்கியிருக்கிறார். இந்த மூவர் கூட்டணிக்கு சசிகலாவின் ஆதரவு இருப்பதாக டிடிவி தினகரன் தெளிவுபடுத்தியுள்ளார். விரைவில் சந்திக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். அதே சமயம் தேர்தல் களத்தில் வெற்றி வாய்ப்பிற்கான சூழல் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.